ரோகிணி அவங்க அம்மா மீனா எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் பணம் ஏதோ கட்டினீங்களா, அதை திருப்பி கொடுக்கணும்னு சொன்னீங்களே அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம் முத்து இந்தாப்பா, நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்காக பணம் கட்டினல இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி கொடுக்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் வந்து யாரோ இல்லைல்ல, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த பணத்தை வேண்டான்னு சொல்லிட்டாரு. சரி வாங்க நான் கூட்டிகிட்டு போயிட்டு எங்கே போகிறீங்களோ அங்கே விடுறேன், இல்லைனா எங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. வேண்டாப்பா வேண்டாம், உங்கள் வீட்டில் வேண்டாம், எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி உங்களை கூட்டிகிட்டு போய் நான் பஸ் ஸ்டாண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிடுறாரு. வாங்க ரோகிணி உங்களையும் போகிற வழியில் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நானே ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து மீனா முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் அண்ணாமலை சூப்பராக அழகாக ரெடியாகி வராரு. நல்லா எல்லோ கலர் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு. ஆமாம் என்ன ட்ரெஸ்லாம் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஏன் அப்பா பண்ணக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை நான் வந்து கல்யாணத்துக்கு போகிறேன், நான் நைட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நைட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஏன் ஒரு நாள் அப்பா சந்தோஷமாக இருக்கக்கூடாதா என்ன, போட்டோம் அவங்க ஃப்ரெண்டு கூட எல்லாரு கூடயும் பேசிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வாப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அங்கேருந்து அண்ணாமலை போகிறாரு. வீட்டில் முத்து மீனா ரெண்டு பேருமே எல்லாருமே இருக்காங்க, விஜயாவும் இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வராங்க. வாடா வா வா, எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி எப்படி இருக்க, உங்கள் அண்ணன் எப்படி இருக்காரு, எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மனோஜ் உனக்கு கூட தெரியுமே, நாம் எல்லாருமே சேர்ந்து கிரிக்கெட் விளாடணும்ல, அப்போ இவனும் விளையாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஓ அவன் ஆமாம் ஆமாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் என்னோட அண்ணனுக்கு கல்யாணம், அதனால நான் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, இப்போ தான் கல்யாணம் ஆக போதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாரு, முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் அண்ணன் கல்யாணத்தில் நீ மட்டும் அங்கே இருந்துடாத அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. இல்லை இல்லை இதோ பாரு, இவன் ஓடி போனானா அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த மாதிரி உங்கள் அண்ணன் வந்துட்டு கல்யாணம் பண்ணும் போது லவ் பண்ண பொண்ணை நினச்சி ஓடிட்டா நீ என்ன பண்ணுவ, கடைசியில் அந்த பொண்ணை நீ தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் வேண்டாம். இங்கே பாரு, என்ன மாதிரி நீ கஷ்டப்படாத, உன் அண்ணன் மட்டும் அந்த கல்யாணம் பண்ணலைன்னா நீ தான் மாட்டிக்கணும், ஒன்றை பிடிச்சி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே மீனா பயங்கர கோவமாக உள்ளே போகிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா பாத்தியா, அப்பா பாப்பா இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்காதுன்னு அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடினான், கடைசியில் மாட்டிக்கிட்டேன்றான். இப்போதான் இப்போதான் அவன் மனசில் என்ன இருக்கோ அந்த உண்மை எல்லாமே வெளியே வருது. பாவம் உன்னை கல்யாணம் பண்ணதை நினச்சி அவன் இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மீனாக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. மீனா உள்ளே போயிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வராரு. வந்தவொடனே அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன மீனா நீ எதுவுமே பேசவே மாட்டே, என்ன அமைதியாக இருக்க, என் ஃப்ரெண்டுலாம் வந்திருக்காரு பாத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. நான் எதுவுமே சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லை பத்திரிக்கை வைக்க வந்தாங்க, ஆனால் நீங்கள் எப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுவா நான் ஒன்றும் சொல்லலையே, நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். என்ன நல்லது சொன்னீங்க?
நீங்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணது நீங்கள் என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஐயோ இல்லை மீனா, இல்லை இல்லை இல்லை, நான் அதெல்லாம் அதனால் நான் சொல்லலை, இவன் பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டான், அதுக்கு பதில் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படி தான் சொன்னேன், நான் எதுவும் தப்பாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே அப்படி தானே இருந்தது, ஏதோ பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அப்படி தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஐயோ மீனா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, கண்டிப்பாக நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நான் வந்து சாதாரணமாக தான் நடந்ததை சொன்னேன், அதை நீ தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஆனால் மீனா எதுவுமே சொல்லவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. இங்கே பாரு மீனா, புரிஞ்சுக்கோ, நான் கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலையும் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.